வணக்கம் நேயர்களே இன்னைக்கு நாளைய உதயம் சேனலை வந்து ஒரு ஜேசிபி த்ரீடிஎக்ஸ் புக்லின் வேண்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க அதனுடைய மூல விவரத்தை பத்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம் நாளைய உதயம் சேனல வந்து இன்னைக்கு தான் முதன்முறையை பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் அனைவருமே மறக்காமல் நாளைய ஊதியம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க கூட்ட போய் அந்த வெள்ளைக்கான ஒரு அழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க அப்போ தான் நாளைய உதயம் வீடியோ பதிவுகளை நீங்க ஃபர்ஸ்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும் இப்போ பார்த்துட்டு இருக்கூடிய இந்த ஜேசிபி த்ரீடிஎக்ஸ் புக்லீன் வண்டி மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து மாடலுங்க இரண்டு ஓனர்கள் கொண்ட இன்சூரன்ஸ் டாக்ஸ் எல்லாமே புக் நடப்புகள் கரண்ட்ல இருக்கக்கூடிய பொக்லின் வண்டிங்க இந்த பொக்களின் வேண்டி இருக்கக்கூடிய இடம் எங்களுடைய காண்டாக்ட் நம்பரு எல்லா தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லேயும் இன்ஸ்டாகிராம் லிங்க் கொடுத்துக்கிறேங்க மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்க இந்த ஜேசிபி த்ரீடெக்ஸு பொக்களின் வண்டி பார்த்தீங்கன்னா டயர் பாயிண்ட் வந்து தேர்ட்டி பர்சன்டேஜ் இருக்குதுங்க இன்ஜின் கிரவுண்ட் குட் கண்டிஷனுங்க பூம் எல்லாம் வெல்ட் கிராக் இல்லாமல் நல்ல நிலையில் இருக்குதுங்க அதேமாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பக்கெட்டு டேத்து டோ பிளேட்டு வால் பிளாக் எல்லாமே நல்லா குட் கண்டிஷனுங்க முன்னாடி பூம்ஸ்டிக்னுடைய பின்னு புதுசு முன்னாடி பக்கெட்னுடைய பின்னு புஸ் குட் கண்டிஷனுங்க பின்னாடி பூம்ஸ்டிக்னுடைய பின்னு புஸு பின்னாடி பக்கெட்னுடைய பின்னு புஸு குட் கண்டிஷனுங்க அண்டர் கேரேஜ் எல்லாமே நல்லா தரமான கண்டிஷனுங்க பாடி கேபி நல்லா அடிபாடு இல்லாமல் நல்லா பராமரிப்புல கூடிய இருக்கக்கூடிய பொக்லேனுங்க இந்த ஜேசிபி த்ரீ டெக்ஸு பொக்ளைன் வண்டி தேவை இருப்பவர்கள் நீங்கள் நேரடியில் பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டத்தில் பொள்ளாச்சி அருகில் தான் ஒரு பொக்லீன் கார்ட்ட இருக்குதுங்க இந்த ஜேசிபி த்ரீடெக்ஸு போக்லேன் வண்டி கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினொரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா விலை சொல்லியிருக்காருங்க கட்டாயமா இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க தேவைப்படும் பொக்லேன்காரன் சென்று பேசும்போது கட்டாயமா வில்லையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய காரோட தான் இருக்குதுங்க தேவையிருப்பவர்கள் இந்த ஜேசிபி த்ரீடெக்ஸ் போக்லைன் வண்டி வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம் நன்றி நேர்களை மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்